சோஃபி சோஃபி சோஃபி,
என்னத்த சும்மா கத்தினே வர?
உங்ககிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லலான்னு வந்தேன். ஆனா நீ என்னடானா கோவப்படுற. சரி விடு, நானே பாத்துக்கிறேன்.
அத்த அத்த என்னன்னு சொல்லுங்க அத்த.
இல்ல இல்ல, நீ கோவமா இருக்க, நானே பாத்துக்கிறேன் விடு.
அத்த கோச்சுக்காதீங்க அத்த, என்னன்னு மட்டும் சொல்லுங்க ப்ளீஸ்.
அதுவா, உன்னோட ரொம்ப நாள் ஆசை நிறைவேற போகுது.
ஆசையா? என்னது?
நம்ம ட்ரிப் போக போறோம்.
ட்ரிப்பா?
சீக்கிரமா ரெடி ஆகு.
பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள்.
தீர்த்தாயே. ஐயோ, நினைக்கும் போது குஷியா இருக்குது. சீக்கிரம் போய் கிளம்பணும். ஆண்டி ஆண்டி,
என்ன உசு? ஏய், என்னன்னு சொல்லி தொலாடி.
ஐயோ ஆண்டி, நாங்க ட்ரிப்பு போக போறோம்.
ட்ரிப்பா?
ஐயோ எப்படி? ஃப்ளைட்ல.
ஃப்ளைட்லயா?
கொப்பை அப்படியே மன்னர் பரம்பரை, அப்படியே அந்த வெள்ளை குதிரையில அப்படியே டகடி டகடி டகடின்னு வந்து.
நீங்களாம் எந்த காலத்துல ஃப்ளைட்ல போக போறீங்களோ தெரியல. நான் போய் கிளம்புறேன், டாடா. ஆ ஆமாக்கா, ஃப்ளைட்ல போக போறோம், கிளம்பிட்டோம். Bye bye. அக்கா ஃப்ளைட்ல போயிட்டு வரேன். எல்லாம் ரெடியா இருக்கு.
அடியே, என்ன ட்ராலி எல்லாம் எடுத்து வச்சிருக்க, பேக் எல்லாம்?
அத்தை ட்ரிப்ல எத்தனை நாள் தங்க போறோமோ தெரியல. அதான் டிஃபரெண்ட் டிஃபரெண்டா Dress போட்டுக்க ரெண்டு பேக் நிறைய Dresses வச்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ, ட்ரிப்புனா வெளியூர் இல்ல, இங்க பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போக போறோம். கார்த்திகை மாசம் அதுமா போய் சிவனை கும்பிட்டு வந்தா ரொம்ப நல்லதான். சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்ட.
இந்த அத்தை ஆசையில மண்ணள்ளி தூக்கி போட்டுச்சு. அத்தை.